விஜய்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்கு. இந்த விஜய் இப்போ கட்சி ஆரம்பித்த உடனே சீமான்ட்ட வந்து தன்னுடைய கூடாரம் காலி ஆகிறது.
பல்வேறு மாவட்டம்.
அதற்காக ரஜினியை பார்த்து ரஜினி ரசிகர்களை வந்து வளைத்து போடுவதற்கு ஒரு வலையாக, ஒரு சூழ்ச்சியாக கூட போய் ரஜினியை பார்த்துருக்கலாம்.
அப்புறம் அவர் இன்னொன்று சொல்லியிருக்கார், எனக்கு வந்து 1000 கோடி ரூபாய் தந்து முதலமைச்சர் சீட்டு தரேன்னு சொல்லிட்டு பேரம் கூட நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவருக்கு.
யாருக்கு?
Nam Tamil கட்சிக்கு.
என்ன சார் கோமாளித்தனமாக பேசுனீங்கன்னா எப்படி சார்? 1000 கோடிக்கு உங்களுக்கு வந்து முதலமைச்சர் போதீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க சார் நம்ம நாட்டில். சீமான் என்ன சீமானே, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க சார்.
எனக்கு அவ்வளோ இது வந்தாலும் நான் தனித்து தான் நிற்பேன், என்னுடைய கொள்கையிலேருந்து நான் விலக மாட்டேன்னு சொல்றாருல.
இல்லை, அதாவது நீ சில காலங்களில் பெரியார் வந்து என்னுடைய பெரியார் பேரன் நான் சொல்லி ஒரு இடத்துல பேசியிருக்க, சில இடத்துல பெரியாரெல்லாம் ஒரு ஆளான்னு பேசியிருக்க.